வணக்கம், இது Tamil dialogue 2.0 Bigg Boss season 9ல இன்னைக்கு மூன்றாவது குறும்படம் பார்க்கும்போது கொஞ்சம் கடுப்பாக தான் இருந்துச்சு. என்ன சார் குறும்படம் இது, ஐ மீன் ப்ரொமோ இது அப்படின்னு தான் நம்ம கேட்டோம். அடுத்து நாலாவது ப்ரொமோ எஸ் ஃபைனலாக வந்துச்சு. பகிரங்கமாக ஒத்துக்கிட்டு இருக்காரு விஜய் சேதுபதி ஒரு விஷயத்த. அது என்னன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி முதல்ல மூணாவது ப்ரொமோல வந்து திவாகரை போட்டு அடிச்சிட்டு இருக்கிறாரு. எதுக்கு அடிக்கிறாருன்னு சொல்லிட்டு சுத்தமா புரியல, எனக்கும் புரியல. ஆனா திவாகரை அடிக்கிறதுக்கான ஏகப்பட்ட காரணங்கள் இருக்கு. இங்க சொல்றதை பார்க்கும்போது நடிப்பு அரக்கன் கேரக்டர்லேயே இருக்கிறது அப்படின்லாம் பேசுறீங்க. இங்க உங்களை டாஸ்க் பண்ண வைக்கிறதே எங்களுக்கு ஒரு பெரிய டாஸ்கா இருக்கு. நீங்க உஷாரா இருக்கிற மாதிரி நாங்க உஷாரா இருக்க மாட்டோமா அப்படின்லாம் கேட்கிறாரு. அவர் தலை குனிய, என்ன தலை குனிஞ்சிடுறீங்க, பதில் சொல்ல மாட்டீங்களா, பண்ண தப்புக்கெல்லாம் மௌனஞ்சலி பண்றீங்களா அப்படின்லாம் சொல்லிட்டு அங்க கலாய்க்கிறாரு. இது இந்த குறும்படத்துக்கான ஆஃப்டர். நேத்து வந்து பிராங்கு அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. ரிவீல் பண்ணதுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா அந்த பாத்ரூம் ஏரியால போயிட்டு சாண்ட்ரா கிட்ட வேற ஒரு விஷயத்த, இவர் லிஸ்ட்லயே கிடையாது, வாண்டடா வந்து வண்டியில ஏறினாரு. சேனலும் விஜய் சேதுபதி சார் இவங்கெல்லாம் வந்து சேர்ந்து நார்மலா நடந்த சண்டையை வந்து பிராங்க்னு சொல்லிட்டு ட்விஸ்ட் பண்றாங்க, சேனல் பேரை ஷோ பேரை காப்பாத்துறதுக்காக அப்படின்லாம் சொல்லி கேட்டா கம்ருதன் வந்து அவ்வளவு ஸ்ட்ராங்காலாம் நடிக்க மாட்டான், அவனுக்கு உளறிடுவான், அவன் காட்டி கொடுத்துருவான். ஸோ அப்படி இருக்கும்போது அதுவும் சாண்ட்ராக்கா நீங்க அழுவுறீங்க, உங்க ஹஸ்பண்டு எப்படி வந்து உளராம இருப்பாரு, மண்ணாலாவது உளறி இருப்பார்ல, எதுவுமே சொல்லன்னா அது நிஜமான சண்டை தான்க்கா அப்படின்னு சொல்லிட்டு சாண்ட்ராவையே கன்ஃபியூஸ் பண்ணி விட்டாரு. அதுக்கப்புறம் VJS கிட்ட வாங்கி கட்டிக்கிட்டாரு. அதெல்லாம் பார்த்தோம். இப்ப பிக் பாஸே கொடுத்த இந்த சீட்டிங் வாரம் அப்படின்னாங்கல்ல, அந்த மாதிரி இருக்குல்ல. இல்ல உள்ள இருக்கிற கண்டஸ்டன்ஸ்க்கெல்லாம் என்னடா ஒருத்தனடானா கண்டஸ்டன்ஸ் ஒரு 3 பேர் சேர்ந்து இவனுங்க எங்களை சீட் பண்றானுங்க, சண்டை போட்டுட்டு அது வந்து பிராங்க்ன்றானுங்க. ஒரு வாரம் கழிச்சு இந்த பக்கம் பிக் பாஸ் என்னடானா நாங்கெல்லாம் ஒஸ்ட்டுன்னு சேர்த்து குத்தணும் சாண்ட்ராவை, மொத்தமா டாஸ்கை கொலாஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு நாங்க நீதி நேர்மை நியாயம் அப்படின்லாம் பேசி ஒஸ்ட் பர்ஃபார்மர் அப்படின்னு சொல்லிட்டு குத்தி ஜெயிலுக்கெல்லாம் அமிச்சோம். இப்ப வந்து பார்த்தா அதுவும் சீக்ரெட் டாஸ்க் அப்படின்றாங்க. அப்ப எதுதான்டா இங்க டாஸ்க்கு, அப்ப எங்களை பார்த்தா என்னடாடா தெரியுது உங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு நிஜமாவே அந்த ரியாக்ஷன்லாம் பாக்குறதுக்காக எவ்வளோ நேரம் வெயிட்டிங்க. ஒரு ஒரு ப்ரொமோ கிட்டையும் போயிட்டு கீழவும் பார்த்தீங்கன்னா கமெண்ட்ஸ்ல அந்த குறும்படம் எப்போ வரும், அவங்க மற்றவங்க ரியாக்ஷன்லாம் நாங்கள் எப்படி எப்போ பார்ப்போம், அதை பார்க்கறதுக்கு ரொம்ப ஆவலாக காத்துட்டு இருக்கிறோம் அப்படின்லாம் வந்து சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. அதனாலேயோ என்னவோ தெரியல, save the best for last அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நாலாவது ப்ரொமோவா போட்டிருக்கிறாங்க. இன்னொரு முக்கியமான விஷயம், VJS பகிரங்கமா ஒத்துக்கிறாரு ஒரு உண்மையை. 2 வருஷமா நம்ம தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருந்தோம். இவர் வந்ததுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா பிக் பாஸ்னாவே குறும்படம் அப்படிங்கிறது எவ்வளோ ஹிட்டான ஒரு கண்டென்ட், அது ஒரு கான்செப்ட், அது அதை வந்து குழி தோண்டி புதைச்சிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு இப்ப வந்து ஒத்துக்கிறாரு. நான் வந்து 2 சீசன்ல பாத்தீங்கன்னா முதல் முறையாக இப்போ ஒரு குறும்படம் போட போறோம் அப்படின்னு சொல்லிட்டு பாருங்க அந்த குறும்படத்தை அப்படிங்கிறாரு. இதுல என்னவா இருக்கும் அந்த குறும்படம் அப்படின்னு சொல்லிட்டு கெஸ் பண்ணுங்க அப்படின்னு கேட்கும்போது சாப்பிட்றதா இல்ல சாப்பிட்டதா அப்படின்றாங்க பார்வதி.
சாப்பிட்டதா? அப்ப உள்ளுக்குள்ள இது வேற நடந்திருக்காமா? ஏஎம் ஏஎம் சுத்திட்டு இருந்தாங்களே, ஏதாவது திருட்டுத்தனமா சாப்பிட்டு இருப்பாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு தான் ஃபர்ஸ்ட் எனக்கு தோணுச்சு. அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு திடீர்னு ஒன்று ஸ்ட்ரைக் ஆச்சு, சாப்பிட்றதா சாப்பிட்டதா? ஏமா நீ எதை சொல்ற நீ? இவங்களும் கமருதீன் ரெண்டு பேரும் சேர்ந்து காலையில சாப்பிடணும், மத்தியானம் சாப்பிடணும், சாயந்தரம் சாப்பிடணும், நைட்டு சாப்பிடணும், வெடிகாலில் சாப்பிடணும், கவர் போட்டு சாப்பிடணும். நானும் பாருங்க அங்கதான் மாட்டினானுங்க. அப்பதான் நமக்கு புரிஞ்சுது இவனுக்கு சாப்பாடை பத்தியே பேசல, வேற ஒரு மேட்டரை பத்தி பேசிட்டு இருக்கானுங்க அப்படின்னு. அது என்ன மேட்ருன்னு கேட்காதுங்க, அது எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். மேட்ரு தான் அங்க மேட்ரு. ஸோ அதை வந்து சாப்பாடோட கனெக்ட் பண்ணி இதுங்க பேசிட்டு இருந்திருக்குங்க. இப்போ அது வெளியே வந்துருச்சு. வெளியே வந்த நியூஸை வந்து உள்ள போய் சாண்ட்ரா வந்து போட்டாங்க. சாண்ட்ரா, திவ்யா எல்லாரும் மக்கள்லாம் காரி துப்பிட்டாங்க, துப்பிட்டு இருக்கிறாங்க, துப்பிட்டாங்கன்னே சொல்லிட்டாங்க. இப்போ ஓ சாப்பிட்டதா அப்படின்னு சொல்லிட்டு அப்ப வந்து சுதாரிச்சாங்கல்ல. இப்ப சாப்பிட்டதான்னு சொல்லிட்டு இவங்க இயல்பா கேக்குறாங்களா இல்ல நிஜமாவே அது குறும்படத்தை நினைச்சு அந்த மேட்டரை நினைச்சு கேக்குறாங்களான்னு தெரியல. ஸோ அடுத்து அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது இவரு சபரி வந்து கண்டுபிடிச்சிட்டாரு கண்டுபிடிச்சிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க நிறைய பேர். அவரும் வந்து ஒரு 4 பேருக்கு சீக்ரெட் டாஸ்க் கொடுத்துருக்கலாம், அதனால இந்த 4 பேர் இப்படி பண்ணலாம் அப்படின்லாம் வந்து அப்ப சொல்லியிருந்தாரு. இப்ப பிராங்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எனக்கு அப்பயே டவுட்டா இருந்துச்சுடா அப்படின்லாம் சொல்லியிருந்தாருல. இப்ப அவரை நம்ப வைக்க தான் பாத்தீங்கன்னா இந்த பிரவீன்ராஜ் கம்ருதன் பாத்தீங்கன்னா ஒரு வாரம் பேசாமையே இருந்தாங்களாம். இவருக்கு எதிரில் பேசாத மாதிரியே முறைச்சிக்கிட்டு உருன்னு இருந்திருக்கிறாங்க. அவரை நம்ப வைக்கணும், இது வந்து ரியல் சண்டை அப்படின்னு சொல்லிட்டு நம்ப வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக. ஸோ இப்ப அதெல்லாம் மறந்து போச்சு. அது முன்னாடி அவர் பிளான் பண்ணி வச்சிருந்தாலும் மறந்துட்டு இப்ப சொல்றாரு, இது வந்து சீக்ரெட் டாஸ்க் லெவலெல்லாம் யோசிக்காம பிரவீன்ராஜ் எதையோ ட்விஸ்ட் பண்ணியிருக்கான் அப்படின்னு நினைக்கிறேன் அப்படிங்கிறாரு அவரு. இங்க அரோரா வெறும் ரியாக்ஷன் மட்டும் பயங்கரமா கொடுத்துட்டு இருக்காங்க. அரோராக்கு என்ன பயம்னா, நேத்து விஜய் சொன்னார்ல துஷார் கிட்ட, துஷார் சொன்னான் பாருங்க, இங்க சும்மா இப்ப பாரு மாலா மாலா மாலான்னு சொல்லிட்டு பலூன் அக்கா பின்னாடியே சுத்திட்டு இருக்கிற இந்த கேரக்டர் வந்து சொல்லுது, அங்க ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபா வந்திருக்கிறாங்க சாண்ட்ரா பிரஜன். இப்போ இவங்க ரெண்டு பேரும் தனியா போய் பேசினாங்களாம். டேய் அவங்க ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்டா, நீ என்ன பண்ணிட்டு இருக்க, நீ என்ன போய் பண்ணிட்டு இருந்தாங்க, நீ பேசினதெல்லாம் போட முடியுமா? அதான் விஜேஎஸ் ரொம்ப டைரக்டாவே கேட்டாரு. இங்க வந்து நானும் கொஞ்சம் ஷாக் ஆயிட்டேன் அவர் சொன்னதும். நீங்க கூட தான் மைக்கை கழட்டி வச்சுட்டு குசு குசுன்னு பேசுறீங்க, அதெல்லாம் நான் கேட்டோமா, அதெல்லாம் நீங்க அடல்ட் இல்ல, அவங்க ஹஸ்பண்ட் ஒய்ஃபு ஏதோ பேசுறாங்க, அதையெல்லாம் ஒரு காரணம்னு எடுத்துட்டு வரையாடா அப்படின்னாங்கல்ல. நீங்க எல்லாம் தனியா தனியா விளையாடுனீங்களா, ஜோடியா விளையாடலையா? அதுவும் ஜோடியாவே ஒரு சுத்துவாராம், தனித்தனியா வந்தவனுங்களே ஜோடியா சுத்துவாங்களாம். அவங்க ஜோடியா தான்டா உள்ள வந்தாங்க ஹஸ்பண்ட் ஒய்ஃபா. அவங்க ரெண்டு பேரும் கொஞ்ச நேரம் பேசினதுக்கே பாத்தீங்கன்னா தனியா பேசுறாங்க, சீக்ரெட் பேசுறாங்க அப்படின்லாம் சொல்லி நேத்திய அரோரா ரியாக்ஷன் வந்து பாத்தீங்கன்னா செம்ம காமெடியா இருக்கும். நீ வேற ஏன்டா அவங்களே மறந்தாலும் இவன் ஞாபகப்படுத்திடுவான் போல இருக்கே அப்படின்னு. இப்ப அரோரா ரியாக்ஷன்லாம் பார்க்கும்போது அந்த கண்டென்ட் ஏதாவது போட்டுருவாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஃபீல் பண்றாங்க போல இருக்குது. இப்படி ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒருத்தர் பண்ண தப்பு அதெல்லாம் ஞாபகம் வரும் போல இருக்கு.
குறும்படம் போட்டதுக்கு அப்புறம் வர ரியாக்ஷன் வேற, போடுறதுக்கு முன்னாடியே ரியாக்ஷன் பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு ஹெவியா இருக்கு. அதெல்லாம் பார்க்கறதுக்கு சிரிப்பாக தான் இருக்கு. ஸோ அடுத்து குறும்படம் ஹெவியா இருக்கு. அரங்கம் மதுரை போகுது, விசில் பறக்க போகுது. எல்லாரும் பெருசா ஒரு கூடை சன்லைட் மாதிரி பார்த்தீங்கன்னா பெரிய பல்பு வாங்க போறாங்க. ஸோ வாங்கினதுக்கு அப்புறம் அவங்க அடிக்க போற அந்தர் பல்ட்டியை மட்டும் பாருங்களேன். இப்ப இவங்க பண்ண பிராங்கு, ஒரு கண்டஸ்டன்ட் ஏமாத்திட்டாங்க, 3 கண்டஸ்டன்ட் சேர்ந்து ஏமாத்திட்டாங்க அப்படின்னும் போது கெமி வந்து அவ்வளோ கோவப்பட்டாங்களே, நீ ஆங்கர் சாரி நீ ஆக்டர்னு காட்டுறதுக்காக என்ன வேணா பண்ணுவியா அப்படின்லாம் சொல்லி கேட்டாங்கல்ல. இங்க வந்து நீ நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் வாங்குறதுக்காக என்ன வேணா பண்ணுவியா அப்படின்லாம் கேட்க முடியாதுங்க. கேட்டா விஜேஎஸ்ஸே வச்சு செஞ்சு விட்டுருவாரு. ஸோ எல்லாம் எப்படி ரியாக்ட் பண்றாங்க, எல்லாருக்குமே பயங்கர ஷாக்கா இருக்குங்க. ஏன்னா இப்ப வரையுமே அந்த ரியாக்ஷன்லயும் பாருங்களேன், சாண்ட்ரா பாருங்களேன், ரொம்ப சாதாரணமா ஏதோ நடக்குது, என்னமோ நடக்குது, யாருக்கோ நடக்குது அப்படிங்கிற மாதிரி உட்காந்துருக்கிறாங்க. அதெல்லாம் பார்க்க சூப்பரா இருக்கு. ஸோ குறும்படம் முதல் முறையா VJS வந்ததுக்கு அப்புறமா குழி தோண்டி புதைச்சிருந்த அந்த குறும்படத்தை இப்ப தோண்டி எடுத்திருக்கிறாரு. அப்படியே ஒரு request VJS sir, please sir, அந்த சேவிங் ஆர்டர்னு ஒன்று இருக்குல்ல, அதையும் கொஞ்சம் கமல் சார் மாதிரி பண்றீங்க சார். அப்பப்ப கமல் சார் பண்ணாருன்னா இருக்கும்போது யார் ஃபர்ஸ்ட் சேவ், யார் செகண்ட், யார் தேர்டு அப்படின்னு சொல்லிட்டு அது வந்து ரொம்ப ஹைப் இருக்கும். அதுக்கு பயங்கரமா அதை பத்தி பேசுவோம். இப்போ அந்த மாதிரி சேவ் பண்ணும்போது உள்ளவும் பார்த்தீங்கன்னா கேம் அடுத்த வாரம் அதுக்கேற்ற மாதிரி மாறும். சிலர் வந்து ஓ நீ ஃபர்ஸ்டா உன்னை கீழே இறக்குறேன்டா அப்படிங்கிற மாதிரி அந்த பக்கம் காய் நகர்த்துவாங்க. சிலர் பார்த்தீங்கன்னா ஐயோ இங்க வச்சக்கூடாதுப்பா, பஞ்சாயத்து ஆயிடும்பா, மக்கள் சப்போர்ட் இவங்களுக்கு தான்ப்பா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த பக்கம் அந்த பல்ட்டி அடிப்பாங்க. ஸோ இந்த மாதிரி கேமே பார்த்தீங்கன்னா மாறும். எல்லாரும் பெருசா எதிர்பார்த்துட்டு இருப்பாங்க. அதுல சில நேரங்கள்ல ட்விஸ்ட் பண்ணி லாஸ்ட்ல இருக்கிறவங்கள ஃபர்ஸ்ட் சேவ் பண்ணுவாரு, கன்ஃபியூஸ் பண்ணுவாரு. அதெல்லாம் இன்னும் சுவாரஸ்யமா இருக்கும். இப்ப அப்படியெல்லாம் பண்ணாம VJS வந்து நீ இந்த பக்கம் வந்துரு, நீ வந்துரு, நீ வந்துரு, நீ வந்துரு, இங்க எல்லாம் மக்கள்லாம் ஓட்டு போடுறாங்க வாரம் ஃபுல்லா மக்கள். அவங்களுக்கு ஒரு மரியாதை இருக்கணும்ல. இப்படி ஃபர்ஸ்ட் சேவ் அப்படின்னு சேவ் பண்ணாதானங்க நீங்க மக்களை மதிக்கிற மாதிரி. அது கண்டஸ்டன்ட்டுக்கு இப்படி நீங்க ஒரு மரியாதை கொடுத்து கிளாப்ஸ் எல்லாம் பயங்கரமா இருந்தா, நார்மலா பேசும்போது வர்ற கிளாப்ஸுக்கே பாத்தீங்கன்னா உள்ள அவ்வளோ ரியாக்ஷன்ஸ் வருது. இப்போ இந்த மாதிரி ஃபர்ஸ்ட் சேவ்னு சொல்லிட்டு அப்ப கிளாப் விசில்லாம் வந்துச்சுன்னா அப்ப வந்து எல்லாருக்கும் ஒரு ஆர்வம் வரும்ல. இப்ப சொல்றாருல ஆர்வமே இல்லாம இருக்கிறாங்க இந்த பலூன் அக்கா அப்படின்னு, அப்ப வந்து வச்சு செய்யலாம்ல. இப்ப பாருங்க எவ்வளவு மக்கள் சப்போர்ட் பண்றாங்க, எப்படி வந்து ரசிக்கிறாங்க பாருங்க, ஃபர்ஸ்ட் வர்றவங்களை எவ்வளவு ஓட்டு போடுறாங்க பாருங்க, அது மாதிரி வரணும்னு ஆசை இல்லையா அப்படின்லாம் கேட்கலாம்ல. ஸோ தயவு செய்து சார் மக்களே கமெண்ட் பண்றவங்களும் அப்படியே அந்த விஜய் டிவி ப்ரொமோ கீழே போய் கமெண்ட்லாம் போட்டிருந்தீங்களே, எப்போ அந்த ப்ரொமோ வரும் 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 அப்படின்னு ப்ரொமோ வந்துருச்சு. அப்படியே தயவுசெய்து அந்த சேவிங் ஆர்டரை குழி தோண்டி புதைச்சிருந்தாங்கல்ல, அந்த சேவிங் ஆர்டரும் கமல் சார் பண்ண மாதிரி பண்ண சொல்லுங்க. அப்படி பண்ணோம்னா தான் ஒரு ஸ்கிரிப்டா இவங்க ரெடி பண்ண முடியும்.
எடுத்த உடனே லைனாக சேவ் பண்ணக்கூடாது, அங்கங்கே சேவ் பண்ணணும். ஸோ சேவ் பண்ணுறாங்கன்னா அதுக்கு ஏற்ற மாதிரி ஒரு ஸ்கிரிப்ட் பண்ணணும். என்ன பிரச்சனையை எப்படி அட்ரஸ் பண்ணால் எந்த டைரக்ஷனில் போகும், யாருக்கிட்ட எப்படி கேள்வி கேட்கணும்னு சொல்லிட்டு ஃபுல் ப்ரிப்பரேஷனோட வந்தால் தான் அதெல்லாம் வந்து ஹேண்டில் பண்ண முடியும். இங்கே வந்து சும்மா வந்து எத்தனை பேர் இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு வாரம் வாரம் வந்து கேட்க மாட்டார் ப்ரிப்பேர்டாக வந்தா. ஸோ கொஞ்சம் அதையும் கமெண்ட்ல போட்டுருங்க. அங்கே போயிட்டு அப்பயாச்சும் பண்ணுறாரா சேவிங் ஆர்டர், அடுத்த வாரத்துலேருந்தையாவது இந்த மக்கள் ஓட்டுக்கு மரியாதை கொடுக்குற மாதிரி இருக்கும் அது. ஸோ தயவுசெய்து அதை பண்ணுங்க சார் அப்படின்னு தான் நம்ம கேட்டுக்கிறோம். எப்படியோ ஹாப்பி அண்ணாச்சி, குமுதா ஹாப்பி அண்ணாச்சிங்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா ஆடியன்ஸ் ஹாப்பி அண்ணாச்சி அப்படின்னு தான். இப்போ இந்த ப்ரொமோ கீழே பார்த்தீங்கன்னா கமெண்ட்ஸு அந்த ரியாக்ஷன்ஸ் எல்லாம் பார்க்கறதுக்கு நாங்கள் ரொம்ப ஆவலாக இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதுலேருந்தே தெரியுது அந்த சீக்ரெட் டாஸ்க் பார்த்தீங்கன்னா இங்கே super duper hit, blockbuster hit அப்படின்னு சொல்லிட்டு சாண்ட்ராவை காலி பண்ணுறதுக்கு அடிக்கிறதுக்கு அடுத்து ஒரு பெரிய கேங் ரெடி ஆக போகுது. ஓ, இவ்வளோ பெரிய சம்பவம் பண்ணிட்டியா அப்படின்னு சொல்லிட்டு. இதுல இன்னொரு கூட்டம் பார்த்தீங்கன்னா ஐயையோ ரொம்ப சாதாரணமா நினைச்சோம், பெரிய ஐட்டங்காரங்களா இருப்பாங்க போல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பதற போறாங்க. எப்படி இருந்தாலும் இது பெரிய ஒரு கேம் சேஞ்சரா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்புறேன். இந்த சம்பவங்களை நீங்க எப்படி பாக்குறீங்க, உங்க கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறது கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த வீடியோல சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.